1 கிலோ கேக் தானே நம்ம அடிக்க போறோம். முட்டை 4 எடுக்க போறேன். ஃப்ரெஷ் மில்க் இருக்கிறபடியா
இன்ஜினியர் சொல்றதுக்கு நான் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னேன்.
மா 250 கிராம் எடுத்திருக்கோம். 4 இன்கிரீடியன்ட் தான் மெயினான சாமான். உதாரணத்துக்கு முட்டை, மா, சீனி, மாஜரின். பெரிய சீனியாக இருந்தால் கொஞ்சம் கண்ணத்துக்கு அடிக்கக்குள்ள நல்லா சொப்டாக வரும். மாஜரின் வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன். அஸ்டாவில் அஸ்டா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து மாஜரின் தான் நல்லா அடிக்கணும். நல்லா க்ரீமியாக வந்தால் நல்லா சொப்டாக வரும்.
மூச்சு வாங்க எனக்கு.
அந்த சீனி கரையை மட்டும் நம்ம அடிக்கிறபடியா அதை கொஞ்சம் நல்லா சொப்டாக வரும்.
கேக் சாப்பிட்றதுக்கு சாஃப்டா இருக்கு, அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
குடிச்சிட்டு இப்படி சீனி கரையை மட்டும் நல்லா அடிப்போம். நல்லா சீனி கரைஞ்சிட்டு பார்த்தீங்களா, 2 டேபிள் ஸ்பூன் விட்டீங்கன்னா சரி. பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்து இந்த இதோட சேர்த்தீங்கன்னா நல்லா மாவோட சேர்க்கணும். நேரத்தோட அரிச்சு வச்சு போட்டால் நல்லா கரண்டியாலே மிக்ஸ் பண்ணணும். ஹேண்ட் பீட்டர் யூஸ் பண்ணாலும் மாவை வந்து கரண்டியால தான் மிக்ஸ் பண்ணணும். இனி கேக் ட்ரேயில் ஊற்றி பேக் பண்ணால் சரி. நாங்கள் இந்த ஸ்டாண்ட் தான் வைக்க போகிறோம். இப்போ இந்த நீராவில பேக் ஆகுது.
அழகா வந்துருக்கு
நல்லா அப்ப இருந்த விட நல்லா ஊறிடும்.
பாருங்க.
கறி வீடெல்லாம் மனம் அவன் எல்லாம் பத்தி போயிடுச்சு.
வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ தான் செய்ய போறாங்க. சமையல் சொன்னா கேக் செய்ய போறோம். என்ன கேக் செய்ய போறோம்?
Butter cake.
Butter vanilla cake நீங்க அப்புறம் பட்டர் கேக்
அது ரெண்டு ஒரு கேக் தான்.
ரெண்டு ஒரு கேக் தானே?
ஓ
அப்ப ரெண்டு ஒரு கேக் தான். நாங்க பட்டர் கேக் செய்ய போறோம், உள்ள பட்டர் வெண்ணிலா கேக் செய்ய போறோம், அப்படிதானே?
ஓ
அது
பட்டர்
வெனிலா கேக் என்றாலும் அது, பட்டர் கேக் என்றாலும் அது, சாக்லேட் கேக் என்றாலும் வேறு.
வேறு.
வேற அப்படின்னு. அப்ப நாங்க இன்றைக்கு வெண்ணிலா கேக் செய்ய போறோம். அந்த கேக் எங்களுக்கு என்ன சொன்னா கேஜே கேக்ஸ் ஓனர் தான் எங்களுக்கு சொல்லி தர போறாரு. அப்போ அவரோட ஒரு வழிகாட்டலின் கீழ் நாங்கள் இப்போ செய்ய போறோம். என்ன அப்போ உங்களுக்கு கேக் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம்.
ஓ
அடுத்து என்ன சொன்னாங்க, இப்போ மைக்ரோ அவன் அது இல்லாமல் நாங்கள் இப்போ வெளியில் வச்சு அடுப்பு மூலம் செய்ய போகிறோம். அதை இன்னும் பேசி கொண்டு இருக்கப்படா. ஏன்டா கேக் சாப்பிட்றதுக்கு அவங்க ஆர்வம் ஆயிப்பாங்க, வீடியோ பார்க்குறதுக்கு கோவப்படுவாங்க அவைகளும்.
ஆமா ஆமா
அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
ஆமா.
ஒரு சுவையான கேக் தான் நாங்கள் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். அப்போ எங்கள்கிட்ட கேக் வெண்ணிலா கேக் மாதிரி வருதா இல்லை
அதை நான்
வேற என்ன வித்தியாசம் வருதான்னு வீடியோக்குள்ள தான் பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இப்போ ஸ்டார்ட் பண்ண அப்புறம் கேக் செய்யறதுக்கு தேவையான எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ என்னென்னு பார்ப்போம்.
முட்டை 4 எடுக்க போகிறேன். ஃப்ரெஷ் மில்க் இருக்கிறபடியா முட்டை 4 எடுத்தால் காணும். ஃப்ரெஷ் மில்க் இல்லைன்னு சொன்னால் மில்க் எசன்ஸ் விட்டால் 5 முட்டை எடுத்தால் காணும். 4 முட்டையோடங்களா? 1 கிலோ கேக் தானே நம்ம அடிக்க போகிறோம்.
ஆ
1 கிலோ கேக்குக்கு எப்படி எடுக்கிறேன்னு சொன்னால் 4 இன்க்ரீடியன்ட் தான் மெயினான சாமான். உதாரணத்துக்கு முட்டை, மா, சீனி, மாஜரின். இந்த 4 சாமானும் 1 கிலோவை 4ஆக பிரித்தோம்னு சொன்னால் 250 கிராம் வருது.
ம்
50 கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் விடுறபடியாக நம்ம ஒரு முட்டை எடுத்துட்டு 4 முட்டை சேர்க்கோம், அவ்வளவுதான் தானே. அப்போ 1 கிலோவுக்கு எல்லாமே 250 கிராம் எடுத்தோம்னா சரி. மா 250 கிராம் எடுத்திருக்கோம். இதை பாருங்க, சரியான அளவு எடுத்திருக்கோம். 250 கிராம் எடுத்தா சரி. 250 கிராம். அடுத்தது சீனியும் 250 கிராம் எடுத்தா சரி. கையால் அடிக்கிறபடியா சின்ன சீனி வாங்குனீங்கன்னா நல்லம்.
இது பெரிய சீனி இருக்கு.
ஓ, இது கொஞ்சம் பெரிய சீனி. ஆனால் பெரிய சீனியாக இருந்தால் கொஞ்சம் கண்ணேத்துக்கு அடிக்கக்குள்ள நல்லா சொப்டாக வரும். கொஞ்சம் கூட போகணும். அதோட சேர்த்து பேக்கிங் பவுடர், அதோட வெனிலா எசன்ஸ், மாஜரின் வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன்.
ஆ
அஸ்டாவில் அஸ்டா கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அரை கப் பால் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் எடுத்தீங்கன்னா சரி.
ம்
முதலாவது நம்ம மாஜரினை போட்டு அடிப்போம். மாஜரின் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரமாவது வெளியில் வைங்க. நல்லா சாஃப்டாக இருந்தால் அடிக்கக்கூடிய மயக்கும். இந்த கரண்டியை தாங்க. ஹேண்ட் பீட்டர் இல்லாமல் விஸ்கால தான் அடிக்க போகிறோம். நீங்கள் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி. ஆனால் ஹேண்ட் பீட்டர் ரெண்டாக கொஞ்சம் கண்ணீரம் அடிக்கலாம். கண்ணீரம் அடித்தா நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இது கொஞ்சம் இப்போ டைம் எடுக்கும் நம்ம விஸ்கால் அடிக்கிறதால.
கையால் அடிக்க தான் டைம் எடுக்க வேண்டிய இல்லை.
ஓ, இது கரண்டில் ஹேண்ட் பீட்டர்ன்னு சொன்னால் கொஞ்சம் நம்மளுக்கு கை கொஞ்சம் கடுக்காது தானே, கொஞ்சம் ஈஸியாக அடிச்சு கொள்ளலாம். இது கொஞ்சம் கண்ணீரம் அடிக்கிறோடியா கொஞ்சம் கை நோவும்.
ஆ ஆ
ஆனால் நல்லா அடித்தா எவ்வளோக்கு அடிக்கமோ அவ்வளோக்கு சாஃப்டாக நல்லா இருக்கும். முதல் கரண்டியாலேயும் அடிச்சிருக்காங்களாம் சொல்லுவாங்கல்ல.
ம்
ஃபஸ்ட்டுக்கு வந்து மாஜரின் தான் நல்லா அடிக்கணும். நல்லா க்ரீமியாக வந்தால் நல்லா சாஃப்டாக வரும்.
இந்த மாஜர்னு பதிலாக வேறு இதை பயன்படுத்தலாம் நம்ம
மாஜரினுக்கு வந்து ஆயில் ஜூஸ் பண்ணுவாங்க. ஆயில் ஜூஸ் பண்ணுறதோட மாஜரின் கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சம் சேர்த்துன்னு செய்யலாம்.
செய்யலாம் அப்படியே.
ஓ, ஆனால் மாஜரின் தான் எல்லாரும் விரும்புவாங்க.
ம் ம் வேக மாட்டிக்கணுமா அப்படி?
போக மடிச்சா இங்கே நல்லா டக்குனு சொப்டாகும் தானே, க்ரீமியாக வரும், நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்லா க்ரீமியாக வருது.
ஆ
இங்கே இந்த அளவு க்ரீமியாக வரும்.
ஓ நான் கொஞ்சம் அடிக்கிறேன்.
ம்.
இப்படி
இந்த இப்போ உள்ளு கைக்கிறதுக்கு வழியில வருது பாத்தியா?
இப்படி ரெடி?
இப்போ நல்லா அவ்வளோக்கு அவ்வளோக்கு அடிக்கமோ அவ்வளோக்கு சொப்டா கேக் இருக்கும்.
மூச்சு வாங்க, எனக்கு கஷ்டம் தானே.
அப்ப என்ன இப்போ தெரியுதா எங்கட கஷ்டம். இனி 250 கிராம 3 பார்ட்டா சேர்த்து போட்டு அடிப்போம். கொஞ்சம் கொஞ்சமா இந்த கையால் அடிக்கிறபடியா கொஞ்சம் கொஞ்சமா அடிப்போம். அண்ணா நிப்பாட்டுங்கோ, கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா அடிப்போம்.
சீனி போட்டு அடிச்சா ம்
சீனி ஓ ஒரு அடி சில பேர் வந்து ஒரு அடி அப்படியே கொட்டு போட்டு அடிப்பாங்க. அப்படி அடிக்கக்கூடாது. ஒரு கொஞ்சம் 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 அடிச்சோம்னா நல்லது. அந்த சீனி கரையை மட்டும் நம்ம அடிக்கிறபடியா அது கொஞ்சம் நல்லா சாஃப்டா வரும்.
ம்
குடிச்சிட்டு இப்படி இங்கே தள்ளும் கொஞ்சம் ரைட் அடிக்கும்.
ம்
அடிக்கிறது என்ன நினைக்கிறேன் நான் அடி விடுதா?
அடிக்கிறதே இல்லை, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. அவ்வளோ ஈஸியான்னு சொல்லல. கேக் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கு, அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. பெரிய பெரிய பேக்கரி எல்லாம் அப்படி அடிக்காங்க.
அது பெரிய மிஷின் வச்சுக்காங்க. அது லீட்டர் கணக்குல மிஷின் 35
அவிய மிஷின் வச்சிருப்பாங்க.
மிஷினில் போட்டு ஆட்டோமேட்டிக்காக அடிக்கலாம் அப்படியே.
ஆட்டோமேட்டிக்காக அடிப்பாங்க. அது ஒன்றும் இல்லை, அவங்க அளவுக்கு அப்படியே போட்டுருவாங்க.
ஆ
அது அதில் பாட்டுக்கு அடிக்கலாம், அவங்களோட வேலையை செய்வாங்க.
இன்னொன்று மிக்சிங்கா வருது, வேண்டி போட்டு கேக் செய்கிறாங்க.
ஆ
இப்போ அப்படியெல்லாம் வருது இப்போ.
ஆ மிஸ்ஸிங் வருது அப்படி. இப்போ வீட்டில் செய்கிறாங்க என்ன சொல்கிறது, இது இல்லாமல் அப்படி அடிக்கிறது இல்லாமல் வீட்டில் வச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறா இது என்ன?
அது can பீட்டர் சும்மா நார்மல் வாங்கி எடுக்கலாம், சின்ன மாதிரி தானே.
ஆ
இப்போ எல்லாரும் can beater விஸ்கை விட இப்போ can beater choose பண்ணுறது தான் பார்க்காங்க. இப்போ இது கஷ்டம் தெரியுது எல்லாருக்கும்.
ஆ
அந்நேரம் வந்து அகப்பையாலேயே கூட அடிச்சிருக்காங்க அந்த சிரட்ட அகப்பை.
அதுக்காக தான் கண்ண.
ஓ அதாலே அந்நேரம் கூட அடிப்பாங்க. அந்நேரம் இந்த வெட்டிங் கேக் ரிச் கேக் எல்லாம் செய்யக்குள்ள அதாலேயும் போட்டு கடையிறாங்க, கடையிறன்னுவாங்க.
ஆ ஆப்பியால் கடைஞ்சி விட்டு வச்சுக்காங்களோ?
ஓ
ஆ
அந்த சீனி போட்டதுக்கு மாதிரி இன்னும் அவ்வளவு கிரீம் மருந்து இந்த கூட அரிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க.
கொஞ்சம் என்ன?
ஓ அப்ப அந்த எவ்வளோ எவ்வளவுக்கான கூட வரும்.
ம்
இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம்.
வா, அது ஹார்ட் ஒர்க் தான் போல இருக்கு.
அதால உங்களை விட்டேன் நாங்கள்.
இந்த சீனி கரையை மட்டும் நல்லா அடிப்போம். அவ்வளோ கஷ்டமா இருக்கேன்னா பிரச்சனை இல்லை. முட்டையை கொஞ்சம் ஒன் பை ஒன்னா சேர்த்து நம்ம சீனியை கரைச்சா தான். எனக்கு கஷ்டமாக்கி
சீனியை தூளாக்கி போட்டு போடல.
பவுடர் பண்ணி போடலாம். என்ன சீனி இப்போ இந்த கட்டி அரிக்கிறதெல்லாம் அவ்வளோ நேரத்துக்கு அடிக்கும். அந்த பவுடர் பண்ணி போட்டால் நம்ம கொஞ்ச நேரம் தானே அடிக்கணும். டக்குன்னு அடிச்சு முடிஞ்சு சீனி கரைஞ்சாச்சுன்ற எண்ணத்துலேயே அடிப்போம். அதால சொப்னஸ் வராது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சீனியை போட்டு நம்ம எவ்வளோ கடிக்கமோ இந்த மாஜரி நல்லா இன்னும் லூஸ் ஆகும், அந்த சீனியும் கரையும். அதுக்காக வேண்டி தான் அந்த சீனியை பவுடர் பண்ணாமல் எடுக்கணும். ஆனால் கொஞ்சம் சின்ன சீனியை வாங்கினா நல்லா. அப்போ அந்த கொஞ்சம் கரையிறதுக்கு இது கொஞ்சம் பெரிய சீனின்றோடையா கொஞ்சம் டைம் எடுக்குது. சீனியை கொஞ்சம் அடிச்சாச்சு. இப்போ அதோட சேர்த்து முட்டையை ஆட் பண்ணுவோம். முட்டை வந்து ஒருமிக்க ஊற்றாம ஒன் பை ஒன்னாக ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அடிக்கணும்.
ஆஹா.
அடிக்க சீனி இன்னும் கொஞ்சம் கரையாமல் இருக்கிறது சேர்த்து வடிபடும். இப்போ ஒரு முட்டையை ஊற்றி அடிப்போம்.
இந்த பிள்ளைக்கு நித்திர தூங்குற மாதிரி இருக்கு. பிள்ளைகிட்ட கொஞ்சம் கொடுங்களேன், அடிக்கட்டும்.
அடிக்க முடியா? பாப்போம்.
அடிக்கிறது ஆர்வமாக இருக்கா பிள்ளை? நீங்கள் அவளுக்கு வேலை கொடுக்க இல்லை. இப்போ அளவுலைக்கு
ரைட்டாக அடிக்கல உள்ள
என்ன
விலை கஷ்டமா இருக்கல உள்ள. கொஞ்சம் லூஸ் ஆகட்டுமா?
கஷ்டமா இருக்கா?
லூஸ் ஆகிருந்தான் தாரம். ஒரு முட்டையை 10 நிமிஷம் அடித்து திரும்ப அடுத்த முட்டையை சேர்த்துருக்கோம். இதையும் 10 நிமிஷம் அடிப்போம். எல்லா முட்டையும் ஒரு ஒரு முட்டையா 10 நிமிஷம் 10 நிமிஷம் அடித்த முட்டை சரி. ஹேண்ட் பீட்டர்ன்னு சொன்னால் 5 நிமிஷம் அடித்தாலே காணும். இப்போ இது கையால் அடிக்கிற வழியா 10 நிமிஷம் அடித்தா சரி. இப்போ 10 நிமிஷம் முடிஞ்சு திரும்ப ஒரு முட்டையை சேர்த்துருங்கோ. குக்கிங் வேணும் அப்படியே ஊற்றும். ஓ ஓமோ
சேர்த்துட்டு எல்லா முட்டையும்.
சீனி நல்லா கரைஞ்சிச்சு.
ஓ சீனி கரைஞ்சிது. கொஞ்சம் ஒன்று ஒன்றுண்டா போட்டபடியா அந்த சீனி கொஞ்ச நேரம் கரைஞ்சி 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 குறைஞ்சிடும். பிரச்சனை இல்லை. முட்டை அடிச்சு முடிஞ்சு முட்டைக்கு பிறகு எசன்ஸ் விட்டா சரி.
என்ன காட்டுங்க.
வெண்ணிலா எசன்ஸ்
ஆ
ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டா சரி. எசன்ஸ் வந்து 1 கிலோவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டிங்கன்னா சரி.
அப்போ மாவு போடு.
மா வந்து கடைசியாக தான் போடுறது. முதலாவது மாஜரின், சீனி, முட்டை, எசன்ஸ், அதுக்கப்புறம் மா, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் மில்க் விட்டா சரி.
இப்போ மா சேர்ப்போம். மா சேர்க்கக்குள்ள வந்து இதால் அடிக்கக்கூடாது. இந்த கரண்டியால், இதாவது பாச்சுல கரண்டின்னு சொல்லுவாங்க, இந்த கரண்டியால் மிக்ஸ் பண்ணால் நல்லா.
என்ன கரண்டி இது?
பாச்சுல கரண்டின்னு சொல்லுவாங்க.
ஆஹா ரப்பர் அது?
ஓ ஓ ரப்பர் தான். இந்த வேலைக்கு கொஞ்சம் ஈஸி. இதை அப்படி வலிக்கிறதுக்கு இதுதான் கூட யூஸ் பண்ணுவாங்க.
ஆஹா
இதை பாவிச்சா நல்லா.
ஆ கொஞ்சம் வாளிச்சு காட்டுங்க.
இதாலே மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா சைட்டெல்லாம் நல்லா வழிபடும், நீட்டாக வழிபடும்.
ஓ சொப்னஸாக இருக்குது அந்த முன்னுக்கு அந்த.
ஓமோ பிளாஸ்டிக் தான், அந்த ரப்பர் மாதிரி தானே இருக்குது.
ம்
அப்படி நடிச்சு வளைச்சு கொடுக்கும்.
ம் ம் ம்
அதுக்காகத்தான் இந்த கரண்டியை யூஸ் பண்ணுறது.
ஆஹா
ஓ இப்போ இதோட மாவை மிக்ஸ் பண்ணுவோம்.
ம்
மாவுக்கு வந்து பேக்கிங் பவுடர் சேர்க்கணும், ஒரு டீஸ்பூன்.
பேக்கிங் பவுடர் காட்டுங்க.
பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்து இந்த இதோட சேர்த்திங்கன்னா நல்லா மாவோட சேர்க்கணும். மாவோட சேர்த்துட்டு அதை அரிச்சு போட்டிங்கன்னா சரி. மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டுலால் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் சரி. கையால் சும்மா நம்மளா சும்மா நடுவுக்குள்ளே போட்டு நேரத்தோட அரிச்சு வச்சு போட்டால் நல்லா. நாங்கள் வந்து டேரெக்டாகவே அதுக்குள்ளேயே அரிச்சு போடுறது. அரிச்சு போட்டால் கொஞ்சம் கட்டிப்படாமல் இருக்கும். இந்த அரிச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னு சொன்னால் அப்பயும் சில நேரம் கட்டியாக தான் பார்க்கும். நேரத்தோடய அதை செஞ்சு வச்சாலும் போட்டு நாங்கள் வந்து உடனே அந்த சட்டிக்குள்ளேயே நாங்கள் அரிச்சு போடுறது. அதே மெத்தட் தான் நான் செய்கிற மெத்தட்லேயே நான் செய்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கரண்டியாலேயே மிக்ஸ் பண்ணணும். ஹேண்ட் பீட்டர் யூஸ் பண்ணாலும் மாவை வந்து கரண்டியால் தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா மா பறக்கக்கூடாது. கூட என்னென்னா இந்த முட்டையை நம்ம சொப்னஸுக்கு அடிச்சிட்டோம் தானே, மா போட்டு அடித்தோடனே கூட அந்த சொப்னஸ் குறைஞ்சிரும். நார்மலாக தான் கடைசி அடிக்கிறது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம்.
அதான் ஒரு நாள் ப்ரௌனி எஞ்சாரு ஞாபகம் இருக்கு.
சின்ன பிள்ளை
ஆ
புதுசியா நீ அவன் யூஸ் பண்ற எப்படின்னு தெரியா, என்ன டெம்பரேச்சர்ல வச்சேன்னு தெரியா. ரெண்டு பேரு போய் பாக்குற நேரம் கறி வீடெல்லாம் மனம் அவன் எல்லாம் பத்தி போயிடுச்சு.
கரை இருக்கும்,
அண்ணாச்சி வந்து என்னைய பத்தி மணக்கிற சத்தம் கேக்குதுன்னு. அங்க அவனை திறந்தா எல்லாம் கறி அப்படியே கறி கட்டி மாதிரி இருந்துக்கு.
கொஞ்சம் டெம்பரேச்சர் கொஞ்சம் கூட்டி வச்சுட்டோம். அப்படி.
கூட்டிருக்கும்.
ஆ
அதுக்கு மைக்ரோ அவனுக்கு வந்து 180 செல்சியஸ், அந்த 180 அதில் இல்லை, அதில் நார்மலாகவே 200லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
என்ன என்னன்னு தெரியா.
ஆ
200லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நாங்கள் கடைசியாக 200க்கு குறையத்தான் குறைச்சி வைக்கிறது.
ஆ ஆ
அப்பையும் பத்தும். ஆனால் ஒவ்வொரு ஒரு அவன் வித்தியாசம். வெளிநாட்டுல இருந்து சில அவன் வந்து வித்தியாசம். அதை பார்த்து செட் பண்ண மாட்டா. 2-3 நாள் தரம் நம்ம அடிச்சு பார்த்தோம்டா.
அனுபவம் இருக்குங்க நமக்குன்னு அது தெரியும்.
ஓ ஆனால் நானும் ஃபஸ்ட் டைம் அப்பதான் கேக் பேக் பண்ணக்குள்ள எனக்கு பக்கத்துல இருக்கிற மாமா அவர் ஒரு ஆள் தந்தது, நம்ம தினேஷ் மாமா அவர் தந்ததையும் நான் அப்படித்தான் பற்ற வச்சேன் நான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ ஆ ஆ ஆ
திரும்ப
அது என்னன்னு பரவாயில்ல, பத்துனதுக்கு பிறகும் அள்ளி எறிஞ்சாச்சு.
மனம் இருக்கும் இருக்கும் மனம் இருக்கும்.
மனம் இருந்தது 2-3 நாளைக்கு மனம் இருந்தது. அதுக்கு எல்லாம் கடுவுல பிறகு அவன் எல்லாம் துடைச்சு வச்சு
ஏன்னா மைக்ரோவனில் நம்ம செஞ்சிருக்கலாம். இப்போ எனக்கு ஆசை வெளியே வச்சு செய்யணும், இப்படி செய்யணும்.
ஆ
அதான் நான்.
அடுத்து எல்லாத்தையும் இருக்காது தானே.
ஆ
இப்ப வீடியோ பார்த்து செய்யறதுக்கு விருப்பப்படுவாங்க.
ஓ ஈஸியாக
அவன் இல்லாம செய்ய மாட்டாங்க.
ஆனால் செய்ய மாட்டாங்க.
அதால இப்படி என்ன செய்வாங்க.
ஆனால் நான் இல்லை ஓர்டருக்கும் கூட சில பேர் இப்படி செய்யலாம். நான் ஒரு ஓர்டருக்கு வந்து அவசரத்தில் கரண்ட் இல்லை, கட்டாயம் அந்த டைமு கொடுக்கணுமன்றதுனால அப்போ வீட்டரிக்கக்குள்ள சொப்பை ஓப்பன் பண்ண முந்தி கட்டாயம் கொடுக்கணும்.
ஆ ஆ
ஆறு சின்ன மச்சாளுக்கு தான், மச்சாளுக்கு ஓர்டருக்கு அன்னைக்கு நைட்டு கட் பண்ணணும் ஒன்று செய்யறேன்டா.
ஆ
அப்போ பின்னேரம் வந்து அடுப்புலாமே ஆகுனது.
ஆ
அதுக்கப்புறம் அன்னைக்கு செய்து கொடுத்தனா அன்னைக்கு அடுத்த நாள் சொன்னாங்க நல்லா இருந்தாங்க கேட்கணும். அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணி இந்த கூட அடுப்பில் செய்து கொடுத்துருக்குறேன்.
இதான் கரண்ட் இல்லாத டைம்ல இது யூஸ் பண்ணலாம்.
மா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரெஷ் மில்க்கை கொஞ்சம் சேர்ப்போம். அரை கப் சேர்த்தா சரி, எனக்கு இவ்வளவு போதுமன்ற மாதிரி இருக்கு. இப்போ கொஞ்சம் சேர்த்தா காணும்.
எவ்வளோ அளவு ஒரு கிலோ மில்க்?
1 கிலோவுக்கு அரை கப் விடலாம், அதை விட குறைய விடலாம்.
ஆ
இந்த மில்க்கு விட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா க்ரீமியாக இப்படி ஊற்றப்படணும். நல்லா க்ரீமியாக சாஃப்டாக கேக் வந்துருக்கு. நல்லா ஃபன்சியாக வரும் நினைக்கிறேன்.
ஆ இது அப்புறம் என்ன அடுத்த கட்டம்?
இது கேக் ட்ரேயில் ஊற்றி பேக் பண்ணால் சரி. ஆமாம்,
ஐஸ்கிரீமாக இருக்குன்னு
அதானே வெண்ணிலா ஐஸ்கிரீம் தானே விருப்பம்.
விருப்பம் எல்லாமே எல்லாம் விருப்பம்.
அப்படியே எடுத்து குடிங்க.
எனக்கு வெனிலா ஃப்ளேவர் தான். எனக்கு வந்து சாக்லேட் விருப்பம் இல்லை. இது வந்து 7 இன்ச்சு தட்டு, எல்லாரும் 8 இன்ச்சு எடுத்தீங்கன்னா சரி 1 கிலோவுக்கு.
ம்
இதுக்கு வந்து நம்ம எடுத்த மாஜரின் டப்பாவில் வந்து கொஞ்சம் நார்மலாக மாஜரி தானே ஆயில் பேப்பர் வைக்கணும். அதுக்கு கொஞ்சம் நார்மலாக மாஜரினை தடவணும்டா நல்லா கொஞ்சம் அங்கங்கே ஓடாமல் இருக்கும். ஆயம் ஃபுல்லாக போடக்கூடாது ஆயில் பேப்பர்.
ம்
மாஜரின் இந்த சைடுக்கும் நடுவுலையும் கொஞ்சம் இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நார்மலாக பூசிட்டு இதுக்கு அளவான ஆயில் பேப்பரை கட் பண்ணி எடுத்துட்டு போட்டிங்கன்னா சரி.
ம்
சில பேர் வந்து நடுவில் ஆயில் பேப்பரும் போட்டுட்டு இப்படி வளைச்சும் போடுறவங்க, அப்படி போட தேவையில்ல. ஒரு சைட்டுக்கும் இந்த சைட்டுக்கு போட்டோம்னா நம்ம தூக்குறதுக்கு ஈஸி. இது கத்தியை போட்டுட்டு கிரிட்டு இதை அப்படி தூக்கணும்டா சரி. இந்த கரண்டியால் வலிச்சா இதில் உள்ளவங்க இருக்காது. வடிவா நீட்டாக வலிச்சு எடுக்கலாம்.
ஆ
எடுத்துட்டு இதை கொஞ்சம் சமப்படுத்துனீங்கன்னா சரி. கேக் ஊத்துறோம்னு சொன்னால் தட்டு ஃபுல்லாக ஊற்றக்கூடாது.
தட்டுக்கு தட்டு கொஞ்சம் கீழே இருக்கணும், ஃபுல்லாக இருக்கக்கூடாது.
ஓ, ஃபுல்லாக இருக்கக்கூடாது. ஃபுல்லாக இருந்தால் ஊதி வந்தால் இடம் இல்லை தானே, ஊதி
என்ன காரணம்? ஊதி வந்துக்கிட்டா இடம் இல்லாமல் இருக்கும்.
இடம் இல்லை தானே. அப்போ அதுக்குரிய அந்த ஃபேஸ் தான் இந்த இடம், இந்த ஒரு இன்ச் அளவுக்கு இடம் விட்டுருக்கு.
அதுக்கால. ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருக்கு.
ஓ சாஃப்டாக வந்துருக்கேனே.
நாங்கள் இந்த ஸ்டாண்ட் தான் வைக்க போகிறோம். இந்த ஸ்டாண்டை மூடுற அளவுக்கு தண்ணி வைக்காம இந்த ஸ்டாண்டு கீழே வைக்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் சரி. தண்ணி என்ன செய்யும்டா அந்த கேக்கில் மேலே பறக்கக்கூடாதுன்றது பார்க்கணும் கொஞ்சம்.
ஸ்டாண்ட் அப்படியே தண்ணியில் ஃபுல்லாக தாழப்படாது, மேலே இருக்கணும் கொஞ்சம் தண்ணிக்கு மேலே.
ஓ ஓ தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ கேக் ட்ரே வைக்கல நாங்கள். தண்ணி சூடானது பிறகு கேக் ட்ரே வச்சா சரி. தண்ணி சூடாகிறதுக்கு இந்த அளவுக்கு நெருப்பை போட்டிருக்கோம். கேக் ட்ரே வச்சோடனே கொஞ்சம் நார்மலாக நெருப்பை குறைச்சோம்டா நல்லா.
தண்ணி சூடாகி கொண்டிருக்கு. தண்ணி சூடாகி கொதிச்ச உடனே நாங்கள் கேக்கை பேக் பண்ண தயாராகும்.
ஆமாம். ஓ, திறந்து பார்ப்போம். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஓ நல்லா கொதிக்கிற டைமுக்கே வச்சிருவோம்.
ஆ கொதிக்குது தண்ணி.
இப்போ இந்த கேக் ட்ரேயை தூக்கி வைப்போம். இதில் பாருங்க, இந்த தண்ணி படாத அளவுக்கு தான் நான் வச்சிருக்கேன். இப்போ இந்த நீராவியில பேக் ஆகுது.
எப்படி என்ன
ஓ, இப்போ இதை மூடி விடுவோம். மூடினா அந்த மேலே வர நீராவில மேலே பேக் ஆகும், கீழே அந்த கொதியில பேக் ஆகும்.
சிலாக்கள் என்னண்டா தண்ணிக்கு பதிலா உப்பு கல்லுல இதைறேன்னு சொல்றாங்க.
உப்புக்கள் போடுறாங்க. உப்புக்கள் மண் இப்போ இப்படி தண்ணி. ஆனால் கூடுதலாக என்னண்டா நான் தண்ணி தான் யூஸ் பண்ணேன். தண்ணி யூஸ் பண்ணி சக்ஸஸ் ஆனோடைய தான் இதை செய்து ஆட்டுறேன்.
ஓ
ஏன்டா எல்லாரும் செய்யணுமன்றது ஈஸியாக உண்டு. ஏன்டா உப்புக்கல்ல யூஸ் பண்ணுறது எனக்கு தெரியாது.
ஓ
அந்நேரம் ஃபோன் இல்லை தானே பெருசா. இப்போ என்னன்னு சொன்னா என்ன தானே செய்ய போகிறோம்ன்ற ஐடியான்னு சொன்னா இப்போ யூடியூப்ல போய் எடுத்தோடனே பார்க்கலாம்.
ஓ
இப்போ அதை அந்த நான் என்ன யோசிச்சேன்னு சொன்னா என்னட்ட எல்லாரும் சொன்னவங்க உப்பு கல் போட்டு செய்யணுமெண்டு. ஆனால் நான் என்ன யோசிச்சேன்டா அந்த உப்பு தண்ணி தன்மையில மெல்ட் ஆகாதோன்னு யோசிச்சேன். அப்போ ஃபெயிலியர் ஆகக்கூடாது, அவ்வளோ சாமானை போட்டு நம்ம செய்யக்குள்ள ஃபெயிலியர் ஆகக்கூடாதுன்றதால தண்ணியை போட்டால் அப்படி பேக் ஆகுற தன்மை தானே.
ஓ
நம்ம இட்லியோ என்னென்னு தண்ணியை போட்டு தான் பேக் ஆகுறோம். அந்த மைண்டை யோசிச்சுட்டு தண்ணியை ஊற்றி செய்தது தான் அந்த ஐடியாவில் இதை நான் செய்வேன்.
நான் ஒரு நாள் உப்புல செஞ்சு பார்க்கல.
ம் ம்
முதல் போன் இல்ல தானே, முதல் பேப்பர் வாரது, நியூஸ் பேப்பர்.
அதுல கிடக்குமோ?
அதுல சமையல் குறிப்பெல்லாம் வாரு எடுத்து வெட்டி வைக்கிறேன், செஞ்சு பாக்குறேன்.
ஓ.
அம்மா ஏசுவா வேற வேலை இல்லையோ உனக்கு. அந்நேரம் இருந்து சும்மா செஞ்சு பாக்குறான். செஞ்சு முடிய சாப்பிட எல்லாரும் வருவாங்க.
ஆனா நான்
ஆனா நேரத்தோட ஏச்சி விடும். அப்ப அதெல்லாம் பாத்திக்க அந்த குறிப்புல நான்.
ஓ அதுல இருக்குமோ?
ஆனா ஒரு நாள் செஞ்சு பார்க்கல, குறிப்புல பாத்திருக்கேன்.
ம். ஆனா அடுத்த முறைக்கு பார்ப்போம், உப்பு கல்ல செய்து பார்ப்போம் சக்சஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு சொல்றோம்.
ஓ ஓ
என்ன
எப்படி உப்புக்கல் எப்படி விட?
உப்பு எப்படின்னு சொன்னா இது சும்மா இந்த சட்டியில இப்ப தண்ணி தானே நம்ம விடுறோம். தண்ணி இல்லாம உப்பு கல் உப்புலாம் வாங்கணும்.
சரி,
கல் உப்பை கொஞ்சம் அதுக்குள்ள ஒரு பக்கெட் வாங்கினோம்னு சொன்னா அந்த பக்கெட் அப்படியே ஒரு ஃபுல்லா கொட்டி பரப்பலா கொட்டி போட்டு ஸ்டாண்டை வச்சு கேக்கை வச்சு பேக் பண்றோம். அவ்வளவுதான். நம்ம தண்ணியை ஊத்தி அடுப்புல
என்ன அடுப்புல இருக்குது, அடுப்புல சரி.
ஓ
வைக்கணுமோ, அடுப்புல வைக்கணும். ஆனா நான் செய்து பார்க்கல, நானே செய்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா நான் அப்ப இது சக்சஸ் ஆகான்னு நினைச்சேன் நான். ஆனா எல்லாரும் இப்ப வீடியோவுல போட்டிருக்காங்க. ஆனா நான் இன்னும் செய்து பார்க்கல. ஆனா இது தண்ணி ஊத்தி பேக் பண்றது நான் செய்து பார்த்திருக்கேன், செய்யறேன். ம். அது நாங்க திறந்து பார்த்தா தெரியும், கொஞ்சம் பேக் ஆகுற மாதிரி பபிள்ஸ் வந்த மாதிரி இருக்கும்.
கேக் விருப்பமா உள்ள? ஆ சத்தம்
விருப்பமா? சத்தம் போட்டு சொல்லு.
ஆ,
என்ன கேக் விருப்பம் பிள்ளைக்கு?
எனக்கு சாக்லேட் கேக்.
சாக்லேட் கேக்கா?
ஓ,
எனக்கு விருப்பம் இல்லை. மாமாவுக்கும் சாக்லேட் கேக் விருப்பம் இல்லை. உங்களுக்கு ஏன் சாக்லேட் கேக் விருப்பம்? என்ன காரணம்?
அது இல்லை, இது என்ன சாக்லேட் போட்டு செய்கிறாங்க.
சாக்லேட் போட்டு செய்யறாங்க, அதெல்லாம் சாக்லேட்.
இல்லை, சாக்லேட் அந்த க்ரீம் போட்டு இது செய்வாங்களே
ஆ சொல்லுங்க.
ஆ
ஓ
கேக், அந்த இதுதான் எனக்கு பிடிக்கும். அதனால
அது சாக்லேட் கேக் எங்க வாங்கி சாப்பிட்டு பாத்தீங்க?
நான் கடையில் என்னோட பிறந்த நாளுக்கு.
கடையில் வாங்கி என்னன்னா அந்த பெரியாக்கள் செய்யற மாதிரி அவளோட வேலை
ஆ
ஓ அதான் நானும் கசாது வச்ச துண்டுக்குள்ள இருந்து இங்க இருந்து பாக்க, இங்க இருந்தவங்க இப்ப அவங்க வேற இடம் மாறி போயிட்டாங்க. முதல் இங்க இருந்து கசாது வச்சு அப்ப இருந்து வாரேன் நீங்க. அப்ப பார்த்தா அந்த உங்க நீங்க செஞ்சோடு கழுவி சாமான் கழுவுறது அந்த பெட்டியாக்கள் கழுவுற மாதிரி நீட்டா கழுவி எல்லாம் வைக்கும்.
கழுவுற எல்லாம்
நல்ல இது.
அடுத்து மேலே எங்க புள்ள வேலை செய்வாள். எங்கோட சின்னல இருந்து எங்கோட இருந்தவள் இப்ப நரப்புள்ளி தோட்டம் வந்திருக்காள். அப்ப வந்த உடனே ஓடி வந்தாள் எங்கிட்ட. சாக்லேட் கேக் தான் பிடிக்குமா பிள்ளைக்கு? நாங்க இன்றைக்கு வெண்ணிலா கேக் செய்யறோம். சாப்பிட கொஞ்சம் வெண்ணிலா கேக்.
இங்கே
அங்கே என்ன உங்களுக்கு நிக்க விருப்பம் இல்லை, இங்க நிக்கணும்னு தோணுது.
இது இங்கே எங்கள் ஆக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆறாக்கள் உங்களோட ஆக்கள்.
அதனால கிந்தி சித்தி, அதுக்கு பிறகு காயம்மா,
ஆ
ஆ
ஆ
கீதா பெரியம்மா,
நாங்க இல்லையா?
நீங்கள்
நாங்கள்
எங்களை விட்டு புள்ள அங்க போனா எங்களுக்கு கொஞ்சம் கவலை. இங்க நிறைய சின்ன இங்க இருந்து விட்டாள்.
கவலாம். ஆனா வந்தோடனே அவங்களோட வீட்டை போறல, ஃபர்ஸ்ட்டுக்கு நம்மட வீட்டு தான் வருவாள். வந்ததுக்கு பிறகுதான் அவங்களோட பெரியம்மாவோ சின்னம்மாவோ எல்லாரும் வீட்டையும் போறோம்.
சின்ன சின்ன ஒரு வயது இருந்து புள்ள எங்கூட இருந்து ஒரு வயது இருந்து அப்படி ஒரு 7-8 வயது முடிஞ்சுவாள்.
ஓ ஓ இருந்துப்பா.
அப்படி 7-8 வயது எங்கூட இருந்து ஒரு வயது முடிஞ்சு இப்போ
ஓ ஆனா சின்ன வயசுல அண்ணா கூப்பிட்டா கொஞ்சம் பயம். என்ன ஏன்னா தேவாரம் பண்ணு படி என்று சொன்னா ஒருத்தன். ஆனா இங்க படிக்க மாட்டாள், இங்க படிக்கல. ஆனா அங்க போய் நல்லா படிக்காள் அவள், கட்டிக்காரி.
கட்டிக்காரு என்ன ஸ்கூல்ல
என்ன எனக்கிட்ட சொல்றாள் அவள், நான் இப்ப ஒரு நாள் கடைக்குள்ள நிக்க போறாளான்னு நின்றவள். அப்ப எனக்கிட்ட சொல்றாள், ஸ்டிக்கர் ஒட்டி கூட சித்தி கயனா சித்தி, அப்பதான் இந்த கேக் எங்க எங்க வாங்குன்னு தெரிய வரும். கொஞ்சம் பேர் நிறைய பேர் ஆக்களை போட்டு வேலை செஞ்சா வேலை குறையும், வேலை குறையும், நம்மளுக்கு நல்ல வியாபாரம் போகும் ரெண்டு பேர் சொன்னா. அப்ப நான் ஜோதிச்சேன், உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி தந்தேன்? அந்த அளவுக்கு உனக்கு அறிவு வளர்ந்துருக்கேன்டா, நீ ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். என்ன என்ன ஆறு படிச்சு
டீச்சர்
டீச்சர் ஆகணும் என்ன?
டீச்சரா?
சரியா?
அங்க பாபு கேட்கிற அங்க வார ரெண்டாம் ஆண்டு பொடி என்னென்ன அவன் இன்ஜினியர் சொல்றதுக்கு நான் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொன்னேன்.
ஜஸ்டி கேக் கொஞ்சம் வச்ச கண்ணு இருந்தான். ஆனா மேக்சிமம் அரை மணி நேரத்துக்கு காணும். நான் கூடுதலா 45 நிமிஷம் வச்ச நான். அப்ப நம்ம நார்மலா திறந்து பார்ப்போமே எப்படி இருக்கண்டு. அடிக்கடி திறந்து பார்ப்போம் கொஞ்சம். அப்பயும் பார்த்தது கொஞ்சம் ஊதுன மயக்கல. ஓ இதுக்கு நார்மலா குத்தி பார்ப்போமா?
முதல் பார்த்தது கொஞ்சம் மோதிருக்கு. இப்ப குத்தி பாருங்க.
ஓ குத்தி பாருங்க, நடுவில் ஊத்தி பாருங்க.
எப்படி மதிக்கிறது ஆ
இந்த ஒட்டி நோமலா ஒட்டி வருது. ஒட்டாம வந்துச்சுண்டா கேக் பதம் ஓகே.
ஆ அப்படி என்ன?
ஓ ஈரம் இல்ல, மேல் தண்ணி அது இந்த தண்ணி வடிஞ்சு அது அப்படி மேல இறங்கி
இந்த இவ்வளவு கொஞ்சம் ஈரமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆஹா ஆ
உள்ளுக்க மேற்காயிருக்கும். குத்தி பாருங்க, அப்போ அந்த இடத்த குத்தி பாருங்க, பாத்தீங்களோ?
காட்டுங்க காட்டுங்க, குச்சி காட்டுங்க. இப்போ இது சொல்லுங்க உங்களுக்கு.
இப்போ இது ஒட்டி வருது. ஓ இன்னும் ஒட்டாம வரணும்,
இந்த மேலே ஒட்டிக்கிற மாதிரி ஒட்டா வரணும். வந்தா ரெடி, கேக் பேக் ஆகிட்டு அர்த்தம்.
ஒட்டாம வரணும். இது கேக் பேக் ஆகுதுன்னு ஒரு மேக்சிமம் ஒரு 10 நிமிஷம் பேக் ஆகுனா அன்னைக்கு
ம் ம் சரி போடுங்க.
இந்த மேலே வந்து ஈரலிப்பு ஆயிக்கிறேன்னு தோணும். என்னண்டா ஈரலிக்கிற மேலே இருக்கிற தண்ணி அதுல பட்டிருக்கு.
ஆ அதில் இருக்கிற
ஓ அதால அது அப்படி இருக்கி அது பேக்காக மாதிரி தெரியுது.
ஆ
அது 30 நிமிஷம் இருக்கும்.
நாங்கள் வச்சு இப்போ அரை மணி நேரம் இருக்குண்ணே.
ஓ
இன்னொரு 15 நிமிஷம் ரெடி ஆகும். ம்
ஓ ஒரு 45 நிமிஷம் பேக் ஆயிட்டு நம்ம இப்போ இறக்கும்.
இறக்கும் என்ன?
ஓ பாப்போம், எதுக்கும் குத்தி பார்ப்போம்.
பாப்பா எப்படி இருக்கும்?
ஓ மேனே அழகா வந்துருக்கேனே.
நல்லா அப்ப இருந்த விட நல்லா ஊதி இருக்கு.
இதுக்கு நாங்கள் குத்தி பார்க்கறது அடிக்கடி. இப்போ பாருங்க, இந்த குச்சியில முதல்ல ஒட்டி வந்தது இப்போ ஒட்டாம வடியா வந்துருக்கு.
ஆ
இதுல கொஞ்சம் தண்ணி வட்டதால மேல இது ஈரலிப்பு மாதிரி இருக்கு. ஆனா உள்ளுக்க பேக் ஆயிட்டு.
ஓ அப்போ உங்களுக்கு தெரியல பாருங்க, ஒழுங்கா புகையாக இருந்தது, இப்போ தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா?
ஓ தண்ணி முழுதும் வத்திட்டு.
தண்ணியெல்லாம் மாற்றிட்டு அப்படி சைட்ல இருந்து
ஓ வடிவா இருக்கு.
இதை பேக் ஆயிட்டானே இருக்கும்.
பாருங்க
கவனமா இருக்கணும். எம்மே ஆ கொஞ்சம் ஆமாம்.
இறக்கியாச்சுனே. வெனிலா கேக் ரெடி என்ன?
ஓ என்னண்டா அந்த மூடியை நான் கழுவி போட்டு மூடினேன், அதுல இருந்த தண்ணியா இதுல வடிஞ்சுது.
ஆ ஆ ஆஹா
அதை நான் கவனிக்கல.
துரச்சி போட்டு போட்டிருந்தா வடிஞ்சிருக்காது.
துரைச்சி போட்டு போட்டிருந்தா இப்போ சுட சுட இறக்கி எடுப்போம்.
மனமும் நல்லா வருது கேக்கு மனம்.
மணக்குதுல? ம் மில்க் நல்லா மணக்குது என்ன? ஆனால் கேக்கும் சுட சுடையும் சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட் இருக்கு. அம்மாடியோ.
அழகா வந்துருக்கேனே.
நல்ல சொப்டா இருக்கத்தான். இப்ப இனி வீட்டு எதுக்கு வேலை தரும் இனி எல்லாரும் பர்த்டேக்கும்.
நம்ம சரி
ஓ இனி அதாண்ட பிறந்த நாளுக்கு நான் செஞ்சாருன்னா.
சரி நல்லா
சரி செஞ்சாங்களே.
இது கிட்ட காட்டணும்.
ஓ
ஓ
நல்ல சாஃப்ட்னஸ், நல்ல சாஃப்டா வந்து எவ்வளவு நம்ம க்ரீமி அடிக்குமோ அவ்வளோ சாஃப்டா இருக்கு.
ஓ நல்லா சாப்பிட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா?
ஓ
ஓ நல்லா ஆடுது பத்தியில
ஆ
ஓ நாங்கள் இப்போ கேக் ரெடியானே?
சொப்டா. ஓ
நீங்கள் வெண்ணிலா கேக் தானே வெட்ட நீங்க? சரியா, நீங்களே வெட்டுங்க.
அப்புறம் நல்லா வராது. நீங்க சேப்பா பீஸ் பீஸா போடுவீங்க. அப்புறம் பெருசு சின்ன நண்டு வருவாரு.
பீஸ் போடுவோம் சரியா, வெட்டுறேனே. நல்லா சாஃப்டா வெட்டு போடுது. இந்த கத்திலே விட்டாம நல்லா சாஃப்டா இருக்கு.
கொஞ்சம் பெரிய ஆட்டுங்க, சின்ன சின்ன ஆட்டுற மாதிரி.
அது உனக்கு சின்னன், எங்களுக்கு
ஆ, அப்படி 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 அப்படியே கேட்டும், அப்படியே கேட்டும்.
நல்ல கதை ஆயுது.
பீஸ் போட்டால் தான் கொஞ்சம் ஆறுனா சாப்பிடலாம் தானே. நல்லா சாப்பிடுங்க, நல்லா பஞ்சியா நல்லா இருக்கு. நான் கொஞ்சம் இந்த ஈரழிப்பு தன்மை இருக்கு தானே, கொஞ்சம் ஆறணுன்னே நல்லா இருக்கும்.
ஓ
ஆனால் என்ன, நம்ம அவனில் பேக் பண்ணா இதில் கொஞ்சம் நல்லா பத்தி வரும், ப்ரௌன் கலர் ஆயிக்கும்.
பத்தி ப்ரௌன் கலர் ஆயிக்குனே.
ஆனால் அதை விட இது கொஞ்சம் நல்லா ஆயிக்கிற மாதிரி வடிவ.
வித்தியாசமா இருக்கு. வெள்ளையா வடிவா இருக்கு பார்க்க,
ஆ
இந்த இப்போ கேக் ஐசிங் பூசுறண்டாலுமே என்ன கழிக்க தேவையில்லை.
வடிவா இருக்கு.
நம்ம ஐசிங் பூசுறண்டா அந்த பத்திரத்தை கொஞ்சம் கழிக்கும்.
ஆ
இது கடிக்க தேவையில்லை, வடிவா இருக்கு.
கழிக்க தேவையில்லை.
ஆ
வெள்ளை கலர் நல்லா இருக்கு,
உண்மையா நல்லா இருக்கு. சில கேக் வந்து சாப்பிடக்குள்ள அந்த தொண்டைக்கு வந்து நெருப்பு அந்த இந்த மாஜரின்ற தன்மை கொஞ்சம் சாதியா இருக்குது, அந்த எண்ணெய் தன்மை மாதிரி. ஆனால் இது சாப்பிட அப்படியே சூப்பராக தெரியாது. சாப்பிட்டு பாருங்க நல்லா.
நல்லா இருக்கு.
அண்ணா ஒரு வெண்ணிலா கேக் ரெடி.
ஆ எல்லாம் ரெடி என்ன? அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டு பாருங்க.
நீங்கள் சாப்பிடல அது?
உங்க சாப்பிட்டு பார்த்தோம்,
நாங்க 3 பேரும் ஒரு பீஸ் சாப்பிட்டு, நீங்க தனியா ஒரு ஆள் சாப்பிடுறீங்க.
ம் ம் <laughs>
சாப்பிட்டு பார்த்து ஏதாவது சொல்லணும்.
நல்லா இருக்கு. ம்
தொண்டைக்குள்ளால எப்படி போகுது? சொப்டா போகுதா?
சுவையான வெண்ணிலா கேக்கு நாங்கள் செஞ்சு சாப்பிட்டோம். என்னோட சொல்ல வார்த்தையில் அவ்வளவு சுவையாக இருந்தது. எங்கள் தங்கச்சியோட கைப்பக்குவம். அப்போ நாங்கள் வெளியில் வச்சு அடுப்பில் வச்சு செஞ்சு இன்னும் எங்களோட டேஸ்ட்டை கூட்டினது. நீங்களும் வீடியோ பார்த்து உங்களோட வீடுகளில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.